அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமான ஒரு நாளிலே, ஹஜ் மாசத்திலே கடைசி நாளிலே, புனிதமான இஸ்லாமிய புத்தாண்டை எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய முஹர்ரம் மாசத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய நாட்களிலே நேரங்களிலே நாம் எல்லாம் துவா செய்து கொண்டும் அதற்காக வேண்டி தயாராக ஆகிக்கொண்டும் உலக முஸ்லீம்கள் காத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய புத்தாண்டு மாதத்தை எதிர்நோக்கி நம்ம இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அனைவர்களுக்கும் நம்முடைய எல்லா தேவைகளையும் இஸ்லாமிய முஹர்ரம் மாதத்துடைய எல்லா சௌபாக்கியங்களையும் ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் அடைய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கிய புரிவானாக. ஆமீன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு 3 நேரங்களில் நம்ம குளிக்கக்கூடாத நேரம், குளியினுடைய சிறப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலையான அமலாக கபூல் செய்வானாக. நாம் அனைவர்களும் இந்த சப்ஸ்கிரைப் செஞ்சு லைக் பண்ணி இந்த வீடியோக்களை அனுப்புகின்ற பொழுது தான் நம்மளுடைய அந்த வீடியோ சேனல்கள், யூடியூப் சேனல்காரங்க எல்லோருக்கும் அதை என்ன அதிகப்படியான முறையில் அதை ஷேர் செய்வதற்கு காரணமாகும். நம்ம அப்படியே பார்த்து விட்டு லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் கமெண்ட் செய்யாமல் இருந்தோம்னு சொன்னால் யூடியூப் சேனலுடையவங்களும் அதை அப்படியே கடைசியில் போட்டு விடுவார்கள். எனவே நம்ம பார்க்கக்கூடியவங்க என்ன செய்ய வேண்டும், ஒரு மார்க்க அறிவு ஞானம் எல்லோருக்கும் அறியக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தோம்னு சொன்னால் எனக்கு எப்படி நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே உலகத்திலே தீனிலே அந்த நன்மை கிடைப்பதற்கு காரணமாகும். அது மாதிரி உங்களுக்கும் நீங்கள் இன்னொருக்கும் உங்கள் மூலியமாக ஷேர் செஞ்சு அதை இன்னொருத்தருக்கு அந்த கல்வி ஞானத்தை படித்து அவங்க அமல் செய்வதற்கு காரணமாக ஆகிவிட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய கூலி பாக்கியம் பர்க்கத்து உங்களுடைய வாழ்க்கையிலே எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே தான் இந்த வீடியோ அந்த யூடியூப் சேனலுடைய அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நம்ம பார்த்து விட்டு அப்படியே விட்டு விட்டோம்னு சொன்னால் அதை அடுத்தவங்களுக்கு பகிர மாட்டாங்க. நாம் பார்த்து விட்டு நம்ம லைக் பண்ணி ஏதோ ஒரு கமெண்ட் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்லி அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இந்த மாதிரி உண்டான செயல்களை ஈடுபடுகின்ற பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக யூடியூப் சேனலுடைய உங்களும் பிற மக்களுக்கு அதிகமான மக்களுக்கு அது ஷேர் பண்ணுவதற்கு காரணமாகும். எனவே அன்பந்த சகோதரி பெரியோர்களே, நம்ம அடிக்கடி சொல்வது கிடையாது. இந்த சொல்லை நீங்கள் நேரடியாக உங்களுக்கு சொன்னதை போல் எடுத்துக்கொண்டு எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அதனுடைய கூலியை அல்லாஹ் இம்மை வெற்றி தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். ஸதகல்லாஹுல் அஸீம்.
وقال نبينا صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نعمتك وجميع سخطك يا رب العالمين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்ல கோமானவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் நமக்கு அளிக்கப்பட்ட நாட்கள், தினங்கள், சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு அருளிக்கொண்டே இருக்கிறான். மாதங்களே கடைசி மாதம் ஹஜ்ஜுடைய மாதம் சிறப்பான நாட்கள், பெருநாட்கள், குர்பான்கள், ஹஜ்ஜுகள், உம்ராக்கள், தானம் எல்லாம் நம்ம அணி செஞ்சு விட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அவனுக்கு பிடித்தமான முறையிலே நம்மெல்லாம் என்ன செஞ்சோம், ரஹ்மத்துகளை பரக்கத்தை அடைந்து கொண்டோம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஒரு மாதம் இஸ்லாமிய புத்தாண்டான ஒரு சிறப்புக்குரிய மாதம் முஹர்ரம் மாதம், எல்லா நபிமார்களுக்கும் வெற்றி கிடைத்த அந்த மாதம். அப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம எல்லாம் பரிசுத்தமாகவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பெறுவதற்கும் இன்னும் அதிகப்படியான ஒரு காரணமாக இருக்கக்கூடிய அத்தஹாரத்து நிஸ்புல் ஈமான், சுத்தம் என்பது ஈமான் பாதி என்று நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்தாங்க. எப்போதும் சுத்தமாக இருப்பது. முஸ்லீம் இஸ்லாம் என்று சொன்னால் அமைதி, சாந்தி, சமாதானம், பரிசுத்தம். எனவே தான் இபாதத்துகளில் நம்ம செய்யக்கூடிய அந்த தஹாரத்து, சுத்தம், ஒது, குளி, இது இல்லாமல் இபாதத்தை அல்லாஹ் அங்கீகரிக்க போவதில்லை. எனவே தான் அதில் தினசரியாக குளிப்பது, பரிசுத்தமாக எப்போது ஒது செய்வது, நம்ம ஒதுவோடே இருந்து கொள்வது மலக்குமாருடைய அல்லாஹுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பல ஹராமிலிருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழி, ஒரு சுன்னத்தான வழி இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த தஹாரத்தில் ஒதுவோடு இருப்பதிலே, சுத்தமாக குளித்திருப்பதிலே, தினசரியான முறையில் குளிப்பது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய எந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லினான்னு சொன்னால் துவா கபூலாகப்படும் என்று நமது இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லாஹுடைய கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார். தினசரியாக குளியிலே சிறந்த நேரம், எந்த நேரத்தில் குளிக்கிறது சிறந்தது என்று பார்க்கின்ற பொழுது ஃபஜ்ருக்கு முன்னாடி, தஹஜ்ஜத் நேரங்களில் நம்ம வாங்குக்கு முன்னாடியே அழகான முறையிலே குளித்து நறுமணம் பூசி நல்ல ஆடைகளை, சிறந்த ஆடைகளை அணிந்து, வெள்ளை ஆடைகளை அணிந்து பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய அந்த சிறப்பு இருக்கிறதே, நம்முடைய அனைத்தும் சூப்பரான முறையிலே ஒரிஜினாலிட்டி முறையிலே அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு குளிச்சு நம்ம இபா செய்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இபாதத்து, துவா கபூலாகக்கூடிய இபாதத்து, அதுதான் மிக சிறந்த ஒரு குழி. அதுக்கடுத்து நம்ம ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமா அதிகாலையில் குளிப்பது, அப்பவும் குளிச்சுக்கலாம். ஏன்னு சொன்னால் அது காலையில் அதிகமாக குளிர் நேரங்களில் குளிக்க மாட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் சிறப்பு அதிகமாக இருப்பதனால அந்த நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு குளிக்கக்கூடிய அளவுக்கு சுடுதண்ணி மூலமாக குளித்து பரிசுத்தமாகி ஆடைகள்லாம் தினசரி மாற்றி சுத்தமாக இருப்பது. மலக்குமார்கள் நம்ம கூடயே இருப்பாங்க, துவா கடித்து கொண்டே இருக்கும், உதுவோடு இருந்து கொள்வது அவ்வளோ சிறப்பமான அந்த நேரம். அப்போ அப்படிப்பட்ட அந்த நேரங்களில் நமது முன்னோர்கள் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார்கள், 3 நேரத்தில் நீங்கள் குளிப்பது தவிர்த்து கொள்ளுங்க. அது ஒன்றாவது நேரம் மாரிபு நேரம், பாத இஷாயி மாரிபி, அந்த குளிக்கக்கூடாத நேரம் மாரிபு நேரம். அந்த நேரத்திலே குளிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் சைத்தானுகள் வரக்கூடிய அந்த நேரம், சைத்தானுகள் வரக்கூடிய அந்த நேரம் தான் பிள்ளைகளை நம்ம வந்து வெளியே விடக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்வது கேட்டுக்கிறோம். அது மாதிரி இந்த சைத்தானுகள் வரக்கூடிய அந்த நேரம். அப்போ அந்த நேரத்தில் பாத்ரூமுன்னு சொன்னாலே சைத்தானுடைய வீடு தான் அந்த குளியல் அறை, பாத்ரூம். அந்த 2 பாத்ரூம் 1 பாத்ரூம் செய்யக்கூடிய இடமெல்லாம் சைத்தானுடைய அறைகள், வீடுகள், பைத்துகள். அப்போ அந்த நேரத்தில் வருகின்ற பொழுது, குளிக்கின்ற பொழுது அந்த நேரம் சைத்தானுடைய அந்த தீண்டுதலுக்கு காரணமாகும். ஏதோ ஒரு நேரங்களில் நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தோம், இல்லை நம்ம குளிக்க ஒரு எமர்ஜென்சி டைமில் ஏதோ ஒரு நாளில் செய்யலாமே தவிர அந்த நேரமாகவே எப்போதும் செய்வது அது உகந்ததான நேரம் அல்ல என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். ஒன்றாவது நேரம். ரெண்டாவது குளிக்கக்கூடாத நேரம் வந்து அந்த இஷாவுடைய நேரங்கள். இந்த நேரம் அந்த ஷைத்தானுடைய நேரங்களாக தான் இருக்கிறது. அப்பவும் குளிக்கக்கூடாது. இந்த மாதிரி வாங்கக்கூடிய நேரங்களும் இஷாவுடைய நேரங்களும், இஷா 1 மணி நேரம் கழிஞ்சு 8 மணி, 8:30, 9 மணி இந்த மாதிரி நேரங்களையும் குளிக்க கூடாத நேரங்கள். இந்த 2 நேரமும் குளிக்கக்கூடாத நேரங்கள் என்று நம்ம இமாம் பெருமக்கள் கிதாபில் எழுதுகின்றார்கள். அது மாதிரி சூரியன் உச்சியில் இருக்கின்ற பொழுது, சூரியன் உச்சையில் 12:15 12:30க்குள்ள அந்த நேரமெல்லாம் சூரிய உச்சம், அந்த உச்ச நேரம், அந்த தொழுகக்கூடாத நேரம், தொழுகக்கூடாத நேரம், சூரிய உச்சியில் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரங்களையும் தொழுகக்கூடாது, அந்த குளிக்குவது கூடாத நேரம் என்று கித்தாப் எழுதி வைத்திருக்கிறார். காரணம் என்ன சொன்னால், அந்த நேரமெல்லாம் குளிக்கின்ற நேரம், நம்ம நினைச்ச நேரமெல்லாம் குளிக்கின்ற பொழுது நம்ம உடம்புக்கும் கெடுதியான முறையிலே நம்மளுடைய அந்த சைத்தானுடைய ஊசாட்டு வரக்கூடிய நேரத்திலே அந்த நேரங்கள்லாம் நம்ம வந்து தவிர்த்து கொள்வது நமக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும், ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்முடைய இபாதத்துகளுக்கு அதெல்லாம் காரணமாகும். அப்போ அந்த குளின்னு சொன்னால் நீ நம்ம சும்மா குளிக்கக்கூடாது, நினைச்ச நேரத்தை குளிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு நேரம், அதுக்கு ஒரு துவா, அதுக்கு ஒரு முன்மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்துள்ளார்கள். அந்த குழி என்று சொன்னாலே நம்ம என்ன செய்யணும்? சாதாரணமான குழி குளிக்கின்ற பொழுதும் நியத்தை வைத்து, நல்ல நீ நம்ம இபாதத் செய்வதற்காக வேண்டி நான் நியத்து நான் குளிக்கிறேன், சுத்தமாவதற்காக வேண்டி குளிக்கிறேன் என்று நியத்துக் கொள்வது. இல்லை நம்ம எல்லாம் குடும்பத்திலே வீடு கணவன் மனைவிக்கு மத்தியிலே வீடு கூடுனதுக்கு அப்புறம் குளிக்கக்கூடிய அந்த குழியை நம்ம என்ன பெரிய அசுத்தியிலிருந்து, அதாவது பெரும் பெரும் அந்த அசுத்தியிலிருந்து நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்கிறேன், குளித்து நான் வந்து சுத்தமாகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவெல்லாம் ஓதி அந்த தனியாக வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ நீங்களே நான் போட்டு வச்சிருக்கேன், அதை பார்த்து அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அந்த குளிக்கக்கூடிய அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள அந்த நேரத்தில் குளிக்கக்கூடிய அந்த அந்த அசுத்தமான நேரத்தில் அந்த குளிக்கக்கூடிய அந்த குளியல் பற்றி தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அந்த குளியை குளிக்கின்ற பொழுது அந்த நிய்யத்தை வச்சு குளிப்பது. சாதாரண குளியை குளிக்கின்ற பொழுதே நம்ம என்ன செய்யணும், அது சாதாரண நிய்யத்து, நான் குளிக்கிறேன் நிய்யத்தை வச்சு நம்ம பரிசுத்தமாகிறேன், உடம்பு எப்படி நம்ம அழுக்கெல்லாம் சுத்தமாக மாதிரி பாவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ்வை நினைத்து நான் பரிசுத்தமாகிறேன், சுத்தமாகின்றேன், அழுக்கெல்லாம் போகக்கூடிய அந்த சுத்து குழியை இபாதத் செய்வதற்காக வேண்டி நான் பரிசுத்தமாகிறேன்னு சொல்லி நம்ம குளிப்பது, நியத்தை வச்சு குளிப்பது. அது மாதிரி குளித்து முடிஞ்ச உடனே கைகளை உயர்த்தி கொண்டு அல்லாஹும்ம ஜஅல்னா மின தவ்வாபீன் வ ஜஅல்னா மின முத்தத்தஹீன் வ ஜஅல்னா மின் இபாதிக சாலிஹீன், நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தமாக்குற அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த துவாக்களை நம்ம ஓதி ஒது செஞ்சு முடிஞ்ச உடனே ஓதக்கூடிய அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்லக்கூடிய அந்த கலிமா எல்லாம் ஓதி அந்த அந்த இஹ்லாஸோட பேணுதலா தக்குவாவான முறையில குளிக்கக்கூடிய அந்த குளிக்கும் மிகப்பெரிய நன்மைகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று சொன்னால், அந்த ஒது செய்கின்ற நம்ம பொழுது ஒது செய்கின்ற பொழுது நம்முடைய கைகள் செய்த பாவங்கள், கண்கள் செய்த பாவங்கள், கால்கள் செய்த பாவங்கள், எல்லா பாவங்களும் தண்ணீரிலே அப்படியே சென்று விடுகிறது என்று நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஹதீஸை போன்றது. குளிக்கின்ற பொழுதும் அந்த குளிக்கக்கூடிய நேரங்களில் அதிகாலையில் குளிப்பது, நிய்யத்தை வச்சு குளிப்பது, அது மாதிரி அசுத்தமான குளி குளிக்கின்ற பொழுதும் அந்த அசுத்தமான நிய்யத்தை வச்சு குளிப்பது, சாதா குளி குளிக்கின்ற பொழுதும் நம்ம சாதாரண முறையில் குளிக்கின்ற பொழுதும் அந்த நிய்யத்தை வச்சு குளிக்கிறது. அப்போ ஒவ்வொரு நேரங்கள் காலங்கள், வெள்ளிக்கிழமை தொழுகின்ற பொழுது அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்காக வேண்டி நிய்யத்து செஞ்சு நம்ம குளிப்பது, பெருநாள் தொழுகைக்கு அந்த நிய்யத்தை செஞ்சு குளிப்பது. இப்படி ஏன்னு சொன்னால் நம்ம குளியிலேயும் இபாதத்து செய்வதிலேயும் ஒரு நெருக்கம் இருக்கிறது. எனவே தான் அந்த குளிக்கக்கூடாத நேரங்களை பார்த்தோம், குளிக்கக்கூடிய முறைகளை பார்த்தோம், குளிக்கின்ற எந்தெந்த முறை நினைச்சு குளிப்பதெல்லாம் பார்த்தோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட சிறந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சுன்னத்தான முறையிலே குளித்து அந்த குளியின் மூலமாக எல்லா பாவங்களையும் மன்னித்து அது பரிசுத்தமாய் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் மலக்குமாருடைய நெருக்கத்தையும் அது மாதிரி ஈமான்தாருடைய நெருக்கத்தையும் துவா கபூலாகக்கூடிய அந்த குழியே உண்டான அந்த அப்படிப்பட்ட குழியை குளிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் மலைக்கு தந்த உரிவானாக. வரக்கூடிய நாட்கள் முஹர்ரம் புத்தாம் இஸ்லாமிய புத்தாண்டான அந்த மாதத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தை நம்ம எல்லாம் துவாக்களை ஓதி திக்ருகளை ஓதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்ச அந்த துவாக்களை அதிகப்படுத்தலாம். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸி துன்யா வ அஸாபில் ஆகிரா. அல்லாஹுவே, எங்களுக்கு எங்களுடைய இபாதத்துகள்லாம் எங்களுடைய அனைத்து அமல்களையும் யா அல்லாஹ் நல்ல அஹசனாக, நல்ல இபாதத், நல்ல ஹசன் ஆக்கிபத், நல்ல ஒரு இபாதத்து செய்யக்கூடிய, நல்ல ஒரு இபாதத்து செய்யக்கூடியவங்களாக எங்களை ஆக்குவாயாக. நல்ல ஹசன் ஆக்கிபத்தனா எங்களுடைய முடிவு நல்ல முடிவாக, நல்ல எங்களுடைய எல்லாத்தையும் கபூலாக்கக்கூடிய ஒரு முடிவாக எங்களுடைய முடிவு ஆக்கிக் கொள்வாயாக. வாஜினம் ஹிசி துனியா வாதாபில் ஆகிரா, எல்லா விதமான ஆபத்து முசீபத்து பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து எங்களை பாதுகாப்பு செய்வாயா என்று சொல்லக்கூடிய துவாவெல்லாம் ஓதி அந்த அதிகமான திக்ருகளை சொல்லி குர்ஆன் ஆயத்துகளை ஓதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹரத்திலே ஓதக்கூடிய முஹரத்தில் செய்யக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமான அல்லாஹ்வுக்கு பொருத்தமான இஸ்லாமிய அல்லாஹ் சொன்ன போற்றப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய மாதமாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்பான அந்த மாதத்தை நம்ம எல்லாம் அடைந்து நன்மைகள் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லோன் அந்த அனைவருக்கும் தந்தருளிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.